செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் பன்முக திறமையாளர்களாக மாறிவரும் குழந்தைகள் குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, உலக நீரிழிவு தினத்தையொட்டி மருத்துவர் ஹேமலதா கணேசன் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முந்தைய தலைமுறையினருக்கு கிடைத்திடாத தொழில்நுட்ப வாய்ப்பு தற்போதைய குழந்தைகளை பன்முக திறமையாளர்களாக மாற்றி வருகிறது. இதுகுறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே என்கிறார் கவிஞர் புலமைப்பித்தன். வேகமாக மாறிவரும் சமூக கட்டமைப்புக்கு ஏற்ப குழந்தை வளர்ப்பும் தொடர்ந்து மாற்றம் கண்டு வருகிறது. தங்களுடைய கடினமான ஓய்வில்லாத உழைப்பின் பலன் குழந்தைகளை சென்றடைய வேண்டும் என்பதே ஒவ்வொரு பெற்றோரின் கனவாக இருக்கிறது. குழந்தைகளின் நலனுக்காக பணத்தை மட்டுமே செலவிடாமல் நேரத்தையும் செலவிடும் போதுதான் கனவு நனவாக மாறுகிறது. குழந்தைகளின் ஆர்வத்தை கண்டறிந்து ஊக்கப்படுத்தினால் அவர்கள் சாதனையாளர்களாக மாறுவார்கள் என்பதற்கு அண்மை கால உதாரணமாக மாறியிருக்கிறார் சேலத்தைச் சேர்ந்த ஒன்பது வயது சிறுவன் விஸ்வா. கணக்கு தணிக்கையாளர் விஜய், பல் மருத்துவர் ஷாலினி தம்பதியின் மகனான விஸ்வா இரண்டரை வயது தொடங்கி கையில் கிடைத்த பொருட்களை வைத்துக்கொண்டு அதில் தாளம் போட்டு வந்துள்ளார். இதை கவனித்த பெற்றோர் அவரின் ஆர்வத்தை தெரிந்து கொண்டு கொரோனா காலத்தில் கிடைத்த கல்வி இடைவெளியை பயன்படுத்தி ஆன்லைன் முறையில் ட்ரம்ஸ் மற்றும் கீபோர்டு வாசிக்க பயிற்சி அளித்துள்ளனர். இதன் மூலம் லண்டன் ட்ரினிட்டி கல்லூரி நடத்திய ராக் மற்றும் பாப் ட்ரம்ஸ் தேர்வில் அதிகபட்சமான எட்டாவது கிரேடில் தேர்ச்சி அடைந்துள்ளார் இந்த சிறுவன் விஸ்வா. மேலும் கிளாசிக்கல் ட்ரம்ஸ் மற்றும் கீபோர்டு பிரிவில் மூன்றாவது கிரேடு முடித்து மிக இளம் வயதில் ட்ரம்ஸ் வாசிப்பில் புதிய சாதனை படைத்துள்ள விஸ்வாவின் திறமையை அங்கீகரித்து கலாம் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் மற்றும் இந்தியா புக் ஆப் ரெக்கார்ட்ஸ் அமைப்புகள் இளம் சாதனையாளர் விருதினை விஸ்வாவிற்கு வழங்கி உள்ளனர். தற்போது மிருதங்கம் வாசிப்பு பயிற்சியினும் தொடங்கியுள்ள விஸ்வா அதிலும் அசத்தி வருகிறார்.
எல்லாமே டூ ஹவர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். Drums two hours, mridangam two hours. அதுக்கு டைம் நம்மளே தான் அஹ், வச்சுக்கணும். லைக் இப்போது நான் பேட்மிண்டனும் போகிறேன், பேட்மிண்டனும் சே அஹ், சேர்த்து நான் வீட்டுக்கு வந்தால் டூ ஹவர்ஸ் ட்ரம்ஸ், அப்புறம் டூ ஹவர்ஸ் கீபோர்ட், அப்புறம் டூ ஹவர்ஸ் மிருதங்கம், அந்த மாதிரி டைம் அதே செட் பண்ணிக்கணும்.
குழந்தைகளின் தனித்திறமையை கண்டறிந்து ஊக்கப்படுத்தும் போது திறமை சாதனையாக மடைமாற்றம் அடைகிறது. விஸ்வாவின் ஆர்வத்தை இரண்டரை வயதில் கண்டறிந்த நிலையில் தொடர்ச்சியாக அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தந்ததாக கூறுகிறார் அவரின் அம்மா திருமதி ஷாலினி.
குழந்தையோட லிட்ரலி பிசிக்கலா உட்காந்து அவங்க என்ன பண்றாங்கங்கிறத கவனிச்சு அதை என்கரேஜ் பண்ணி நம்மளால குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய அந்த நேரத்தை செலவழிக்கும் போது குழந்தைக்கு பயங்கர ஒரு பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் தான் அது. ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும் போது அந்த குழந்தை step by step step by step கிராஜுவலாக வளர்றாங்க. ஸோ பேரண்ட்ஸாக பேசிவாக குழந்தைக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டு விளையாட சொல்றது மட்டும் இல்லாமல் நம்ம கூட உட்காரும் போது குழந்தையோட க்ரோத்தை நம்ம வந்து மேசிவாக பார்க்கலாம்.
மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுத்தர தேவையில்லை, ஆனால் மீனை ஓட்டப்பந்தயத்திற்கு தள்ளக்கூடாது. அதைப்போல மதிப்பெண்ணை நோக்கிய பந்தயத்தில் ஓடுவதற்கு குழந்தைகளை தள்ளி அழுத்தம் கொடுக்காமல் இருந்தால் எல்லா குழந்தைகளின் திறமையும் முழுமையாக வெளிப்பட வாய்ப்புள்ளது.
ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி உலக நீரிழிவு நோய் தடுப்பு தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. நீரிழிவு நோய் வராமல் தடுப்பதற்கு உடற்பயிற்சி மற்றும் சரியான உணவு முறை மிகவும் அவசியம் என்று கூறுகிறார் மருத்துவர் ஹேமலதா கணேசன். அவர் பேசுகையில்,
சரியான நேரத்தில் சாப்பிடுங்க, சரியான நேரத்தில் தூங்குங்க, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் வச்சுக்கோங்க, பீரியாடிக்கலாக எக்ஸசைஸ் பண்ணணும். நம்ம லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் யாரும் டைம் இல்லை அந்த மாதிரிலாம் எந்த இதுவுமே சொல்லக்கூடாது. ஹெல்த்துக்கு ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும், இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும்னா நல்ல பேலன்ஸ் டயட்டை சாப்பிட்டு வாக்கிங் போன்ற எக்ஸசைஸ், வாக்கிங் மட்டும் இல்லை ஜாகிங், ஸ்விம்மிங், எல்லாருமே வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணுன்றது என்னோட sincere advice. Plus dietary advice also. நம்ம மட்டும் இல்லாமல் நம்மளோட குழந்தைகளுக்கும் அவங்களுக்கும் நல்ல ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி என்கரேஜ் பண்ணணும். இப்போ இருக்க அந்த மொபைல் அந்த கேட்ஜெட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ண சொல்லிட்டு அவங்களுக்கு நல்ல ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் அவங்கள இன்வால்வ் பண்ணணும். பர்டிகுலர்லி டியூரிங் their holidays அவங்கள வந்து நம்ம என்கேஜ் பண்ணி ஏதாவது activities, sports activities, particularly games and sport sports ஆக்டிவிட்டீஸில் encourage பண்ணோம்னா வரும் சந்ததியருக்கு நம்ம இந்த டயபெட்டிஸ்ன்ற ஒரு ஃபேட்டல் டிசீஸை கொடுக்காம இருக்க முடியுன்றது என்னுடைய கருத்து.
கடலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகள் குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
கடலூர் மாவட்டத்தில் சம்பா நெற்பயிர் காப்பீடு செய்ய வருகிற பதினைந்தாம் தேதி கடைசி நாளாகும். இது குறித்து விழிப்புணர்வினை ஒலிபெருக்கி மற்றும் துண்டு பிரசுரங்கள் மூலம் ஏற்படுத்தப்பட்டு வருவதாக கடலூர் வேளாண் இயக்குனர் தெரிவித்துள்ளார். சம்பா சாகுபடி செய்யும் கடன் பெறாத விவசாயிகள் அறிவிக்கப்பட்ட தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலமாகவும் கடன் பெறாத விவசாயிகள் பொது சேவை மையங்களில் பதிவு செய்யலாம். பயிர் காப்பீட்டு தொகையில் விவசாயிகள் பதினைந்து சதவீதம் மட்டும் காப்பீட்டு கட்டணமாக ரூபாய் ஐநூத்தி அறுபது செலுத்தினால் போதுமானது. இத்திட்டத்தில் பதிவு செய்யும் போது உரிய ஆவணங்களுடன் கட்டணத்தை செலுத்திய பின் அதன் பின் ரசீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என மாவட்ட வேளாண் இயக்குனர் அறிவித்துள்ளார். கடலூர் மாவட்டத்தில் பிரதமரின் கௌரவ நிதி பெற விவசாயிகள் தனித்துவ அடையாள அட்டை பெற வேண்டும் என கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வேளாண்மை உதவி இயக்குனர் முகமது நிசாம் கேட்டுக்கொண்டுள்ளார். பிரதமரின் கௌரவ நிதி உதவி திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை ரூபாய் இரண்டாயிரம் வீதம் ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் மத்திய அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. இனி வரும் காலங்களில் இந்த உதவித்தொகை பெறவும் மற்றும் அனைத்து வேளாண்மை துறை சார்ந்த திட்டங்களில் பயன் அடைந்திடவும் தனி தத்துவ விவசாய திட்டங்களில் பயன்படுத்தி கொள்ளலாம் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது.
மேலும் அட்டையில் பதிவு செய்வது கட்டாயம் ஆக்கப்பட்டுள்ளது. அதனால் விவசாயிகள் தனித்துவ விவசாய அடையாள அட்டையை பெற வேண்டியது அவசியம். எனவே விவசாயிகள் அடையாள அட்டைக்கு பதிவு செய்ய உள்ளவர்கள் தங்களுடைய ஆதார் அட்டை, சிட்டா, ஆதார் அட்டையுடன் இணைக்கப்பட்ட தொலைபேசி எண் போன்றவற்றை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்தாத உணவகங்களுக்கு விருதுகள் விண்ணப்பிக்க வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி கடைசி நாள் ஆகும். பிளாஸ்டிக் பொருட்களில் உணவு பரிமாறவும் பொட்டலங்கள் செய்யவும் பயன்படுத்துவது பயன்படுத்தாமல் இருக்கும் உணவகங்களுக்கு தமிழக அரசின் உணவு பாதுகாப்பு துறை ரூபாய் ஒரு லட்சம் ரொக்கத்துடன் கூடிய விருதும், தெருவோர வணிகர்கள் உள்ளிட்ட சிறு வணிகர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் ரொக்கத்துடன் கூடிய விருதும் வழங்கப்பட்டு வருகிறது. அதனால் ஆர்வமுள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. வணிகர்கள் விருது பெற வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் எனவும், மேலும் விண்ணப்பிப்பவர்கள் உணவகங்களுக்கான பதிவு மற்றும் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். குறைந்தது ஒவ்வொரு உணவகத்திலும் ஒருவர் உணவு பாதுகாப்பு பார்வையாளராக பயிற்சி முடித்திருக்க வேண்டும். விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்து மாவட்ட நியமன அலுவலர் அலுவலகத்தில் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் தூய்மை பாரத திட்டத்தின் பல்வேறு திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் இத்திட்டம் குறிப்பாக கடலூர் மாநகராட்சி, ஐந்து நகராட்சிகள் மற்றும் பதினாறு பேரூராட்சிகள், அறுநூத்தி எண்பத்தி மூன்று ஊராட்சிகளில் பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் ஏனைய பொருட்களை தவிர்க்கும் பொருட்டு திடக்கழிவு மேலாண்மை வெகு சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் தற்போது தூய்மை பாரத திட்டம் வெகு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நாட்டின் எதிர்கால தூண்களாக உள்ள குழந்தைகளை தன்னம்பிக்கை மற்றும் பொறுப்பான குடிமக்களாக வளர்ப்பது முக்கியம் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். குழந்தைகள் தினத்தையொட்டி தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை பல்வேறு பள்ளி மற்றும் அமைப்புகளைச் சேர்ந்த மாணவர்கள் சந்தித்து உரையாடினர். உலக அளவில் விரைவான பொருளாதார வளர்ச்சி கண்டு வரும் நாடாக இந்தியா உள்ளதால் முதலீடு செய்வதற்கு இது உகந்த தருணம் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். பழங்குடியினர் பெருமை தினத்தையொட்டி நாளை குஜராத் மாநிலம் நர்மதா மாவட்டத்தில் தொள்ளாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டுகிறார். ஐநா பொதுச் செயலாளர் திரு அன்டோனியோ குட்டரஸை சந்தித்தது ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்ததாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கு திரு குட்டரஸின் தொடர்ச்சியான ஆதரவிற்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். பீகார் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை அம்மாநில மக்கள் பரிசளித்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.